ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம க- அஞ்சலி இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்கிற வாழ்க்கையை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காம அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பணத்தோட அருமை இப்போதைக்கு புரியலை. அதோட இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அஞ்சலிக்கு வந்து பணத்தை எப்படி செலவு பண்ணணும், பணத்தை எப்படி சேமிச்சு வைக்கணும்னு எதுவுமே தெரியல. அதனால தான் அவங்க அந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க மாமியாரோடைய தாலி செயினை பிடிங்கிட்டு வந்தான் பார்த்தியா, அதுதான் ஹைலைட்டு. இதனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இவ வந்து பத்து இப்போ இருபது சவரன் கூட ஒரு நிமிஷத்தில் வாங்கிடலாம். ஆனால் அது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். எஸ்எஸ்கே அப்படின்றவர் உள்ளா வர்ற வரைக்கும் தான். எஸ்எஸ்கே வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாமே தரமட்டமாக ஆக போகுது, தலைக்கீழாக மாறப்போகுது. அது எல்லாமே இப்போ வரைக்கும் அந்த அஞ்சலிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா அவள் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு அப்படியே ஐஸ் வச்சுன்னு இருந்தா இல்லையா, இவ்வளோ நாளாக ஐஸ் வச்சு உருகினது போதும் சாமி, கொஞ்சமாச்சும் முழிச்சுக்கோ, இனிமேலும் நீ முழிச்சுக்காம இருந்தேன்னு வச்சுக்கோயேன் உன்னை மொட்டை அடிச்சுட்டு போகிறது கன்ஃபார்ம். அந்த எஸ்எஸ்கே அந்த இதில் தான் இருக்கார். அதை விட்டுட்டு நீ இருந்துக்கிட்டு இல்லை என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தலை கணத்தில் சுற்றிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், கடைசியில் மானங்கிட்டு போக போகிறது நீ தான் அஞ்சலி, நீயே தான். இந்த அஞ்சலி பண்ணுற ஃப்ராடு வேலைக்கும் பித்தலாட்டு வேலைக்கும் யார் யார் மாட்டுறாங்களோ இல்லையோ நம்ம கார்த்தியும் சேர்த்து அசிங்கப்பட போகிறாரு. மொத்த சொத்து இழந்துட்டு ரோட்டில் தான் நிற்க போகிறாரு. அது வந்து கூடிய சீக்கிரத்தில் நடக்க தான் போகுது. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நேரம் காலம் அப்படின்ற ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் இந்த அஞ்சலி நடு தெருவுக்கு வர்றதுக்கும் கூடிய சீக்கிரமே ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போதைக்கு யாராலும் அது தெரியாது. ஏன்னா தாட்சாயணியும் எஸ்எஸ்கேவும் ஆன் the வே, எப்போ வேணாலும் வந்து அந்த சொத்தை பிடுங்கிட்டு போகலாம். அதுக்கான நாள் கூடிய சீக்கிரத்தில் வரும் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தால் அந்த நாள் வந்துடுச்சு. இப்போ வந்து எஸ்எஸ்கே காலங்களிலே ஆஃபீஸ்க்கே வந்துடுறாரு. என்னவா இருக்கும், இவர் வந்து வீட்டுக்கு தானே எப்போ வருவார், ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு, ஒருவேளை ஏதாச்சும் டெண்டர் விஷயமா பேச வருவாரோ, இல்லை ஏதாச்சும் ப்ராஜெக்ட் விஷயமா பேச வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் இந்த அஞ்சலிக்கும் ஒரே ஒரு சந்தோஷம், ஒரு எக்ஸைட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த இதை வச்சுக்கிட்டு என்னப்பா காலையிலேயே வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, தெரியலனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் ஷாக் ஆனாலும் ஷாக் ஆகலனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அதே மாதிரி நீங்கள் சாபம் விட்டாலும் விடலாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பற்றி எல்லாத்துக்கும் அதிபதியான நான் இப்போ இந்த சொத்தை அனுபவிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா, ஓஹோ நான் வந்து உங்கள் பொண்ணு மாதிரின்றதுனால நீங்கள் இந்த சொத்தெல்லாம் அனுபவிக்கிறேன்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீங்கள் என்றைக்குமே எனக்கு அப்பா மாதிரி தான், ஏன்னா இந்த சொத்து பற்றி எல்லாமே எனக்கு வந்து சேர்றதுக்கு நீங்களும் ஒரு முக்கியமான காரணம் இல்லையா, அதனால் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, நீங்கள் இங்கே எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் இருக்கலாம், நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சா சாப்பிட்லாம், தூங்கணும்னு நினச்சா தூங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி இருந்துக்கிட்டு சொல்ல, என்னது என்ன வேணால் பண்ணலாம் நீ எனக்கு சொல்கிறியா, மொத்த சொத்துக்குமே அதிபதி நான் சொல்கிறேன், என்ன இங்கே இருக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்க நீ ஆளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னப்பா சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னதும், உனக்கு எதுவும் புரியலையா, உனக்கு புரியாமல் இருக்கிறதே மேலு, ஏன் அப்படின்னு தானே பார்க்குறேன்.
அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நீ எப்படி அந்த கௌதமி இலக்கியாவும் ஏமாற்றி வீட்டை விட்டு துரத்தி அவங்க சொத்து பற்றி எல்லாத்தையும் எங்கள் மூலியமாக எழுதி வாங்கினியோ அதே டெக்னிக்கை தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். என்ன ஒன்று, நீ எங்கள் மூலியமாக வாங்கின, எங்களுக்கு நாங்களே எழுதி வாங்கிட்டோம். இப்போ சொத்து பத்திரம் எல்லாமே எங்கள் பேரில் இருக்குது, பார்த்துக்கோ. எஸ்எஸ்கே தாட்சாயினி இருக்கா, எஸ்எஸ் கனகவேல் வெர்சஸ் தாட்சாயினி, எங்கள் ரெண்டு பேர் பேரில் தான் இப்போ எல்லா சொத்து இருக்கும். இப்போ எல்லா சொத்துக்கும் அதிபதி நாங்கள் தான். உங்கள் பேரில் இந்த கேட்டு இருக்குது பார்த்தியா, கேட்டு அது கூட கிடையாது. இங்கே இருக்கிற ஆளுங்கள்லேருந்து மொத்த பேரையும் நான் விலைக்கு வாங்கிட்டேன். இப்போ எல்லாமே எனக்கு மட்டும்தான். எனக்கு கீழே நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் இந்த வேலையை விட்டு போனாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த கம்பெனிக்கும் சரி, உங்கள் வீடு வாசல் எல்லாத்துக்கும் சரி, one and only hero heroine யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நானும் தாட்சாயணி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே சொன்னதும், அப்பா நீங்கள் இப்படி எங்களை ஏமாற்றிங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க, அவங்களால சண்டையும் போட முடியல, வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பதட்டத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் மாஸ் என்ட்ரி கொடுத்த நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு, இப்போ மட்டும் இந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டு என் தம்பி பேரில் இந்த சொத்து பத்தெல்லாம் எழுதி வைக்கல, அதுக்கப்புறம் உன்னை கொன்றுவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்எஸ்கேவை போட்டு புரட்டி எடுக்கிறாரு. அதனால கோபமான இந்த இவங்க இருந்துக்கிட்டு சரி என்ன பண்ணுறது, இவங்ககிட்ட மோதி நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக தான் இருக்காங்க. ஆனாலும் மனசு கேட்கலையே, இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு வேற ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே இப்போதைக்கு இந்த பிளானை விட்டுட்டு போகிறாரு. ஏன்னா கௌதம் வந்து சாதாரண ஆள் இல்லை, அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டா தப்பிக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட thanks for வாட்சிங்.